ஸ்ரீ மாத்திரை நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால varahimatrimony.com அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா, உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் அந்த வீடியோவில் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது, மகிழ்ச்சி. நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னன்னா, நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கணும், கோயிலுக்குள்ளே போனவுடனே என்னென்ன கடைபிடிக்கணும், சுவாமி வணங்கும் போது, இறைவனை வணங்கும் போது அந்த வணங்குற இடத்துல எப்படி கடைபிடிக்க வேண்டும், எல்லாம் வணங்கி முடிச்சுட்டு நம்ம வெளியே வரும்போது எப்படி வரணும், இப்படி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. கோயில் வழிபாட்டு முறைகள் என்ன, கோயிலில் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, என்ன மாதிரி விஷயங்களை நம்ம கடைபிடித்தால் இறைவனுடைய அனுகிரகம் பெற முடியும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் நல்லா விரிவாக பார்க்குற அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால இந்த வீடியோவை பொறுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவில் உள்ள விஷயங்கள் உங்களுக்கு புரியும், நல்ல பயனுள்ள விஷயங்கள். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். கோவிலுக்கு செல்லும் பொழுது கடைபிடிக்க வேண்டியவை: பிறப்பு இறப்பு தீட்டுக்களுடன் கோயிலுக்கு செல்லக்கூடாது. கோயிலுக்கு செல்லும் போது வெறும் கையுடன் கோவிலுக்கு போகக்கூடாது. குறைந்தபட்சம் பூக்களையாவது கொண்டு செல்ல வேண்டும். கோயிலுக்கு நம்மால் முடிஞ்ச ஏதாவது கொண்டு போகணும். குளிக்காமல் கோயிலுக்குள் செல்லக்கூடாது. சோம்பல் முறித்தல், தலை சிக்கெடுத்தல், தலை விரித்து போட்டுக்கொண்டு செல்தல் நிச்சயம் கூடாது. கோயில் அருகில் சென்றதும் கோபுரத்தின் அருகே நின்று ஆண்கள் அனைவரும் இரண்டு கைகளையும் தலைக்கு மேல் உயர்த்தி கும்பிட வேண்டும். பெண்கள் தங்கள் இரண்டு கைகளையும் நெஞ்சோடு வைத்து கும்பிட்டாலே போதும். கைலி, தலையில் தொப்பி, முண்டாசு அணிந்து கொண்டு செல்லக்கூடாது. கவர்ச்சியான ஆடைகள், ஈரத்துணி, ஓராடை மற்றும் அரைகுறை ஆடைகளுடன் கோயிலுக்குள் செல்லக்கூடாது. பசுமடம் உள்ள கோயிலுக்கு செல்லும் போது வாழைப்பழம் அல்லது அகத்திக்கீரை கொண்டு செல்வது சிறப்பானதாகும். இவையெல்லாம் கோயிலுக்கு செல்லும் போது நாம் கடைபிடிக்க வேண்டியவை. நம்ம கோயிலில் இருக்கும்போது என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. எப்போ நம்ம கோயிலுக்கு போனாலும் கோயிலில் வந்து தீபம் ஏற்றணும். நமது வேண்டுதல்களை நினைத்து 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் தொடர்ந்து விளக்கேற்றி வழிபாடு செய்தால் நினைத்த காரியங்கள் நடக்கும்.
சிவன் கோயில் என்றால் 3, 5, 7 என எண்ணிக்கையில் வலம் வருவது சிறப்பு. சிவன் கோயில் என்றால் நந்தி பகவானை வழிபட்ட பின்னரே சிவபெருமானை வழிபட வேண்டும். விநாயகரை இரு கைகளால் தலையில் குட்டி கொண்டு தோப்பு கர்ணம் போட்டு வணங்கி வழிபட வேண்டும். இறைவனிடம் நம்மையே முழுமையாக அர்ப்பணிக்கும் வண்ணம் ஆண்கள் தரையில் விழுந்து வணங்க வேண்டும். அது சாஷ்டாங்க நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. பெண்கள் அனைவரும் பஞ்சாங்க நமஸ்கார முறையில் தலை மற்றும் இரண்டு முழங்கை கால்களையும் தரையில் படும்படியாக இறைவனை வழிபட வேண்டும். கோவிலின் உள்ளே மற்ற சன்னதிகளை காட்டிலும் கொடிமரத்தின் அருகில் மட்டுமே விழுந்து கும்பிட வேண்டும். அதாவது கோயிலை பொறுத்த மட்டும் கொடிமரத்து முன்னாடி மட்டும்தான் விழுவணும். மித்த எந்த இடத்துலையும் கோயிலில் கீழே விழுந்து வணங்கக்கூடாது. விக்கிரகங்களை தொட்டு வணங்கக்கூடாது. சன்னதியின் முன்போ மற்ற நபர்களிடமோ கைகளை கட்டி வணங்கக்கூடாது. அதாவது கோயிலோட சன்னதியில் நின்று எங்கேயும் யாரையும் வணங்கக்கூடாது. இறைவனை மட்டும்தான் வணங்கணும். சன்னதியில் இறைவனை தவிர மற்ற யாரையும் நம்ம வணங்கக்கூடாது. ஒவ்வொரு சன்னதிக்கும் ஏற்ற துதி பாடல்களை பாடணும். இப்போ விநாயகர் சன்னதினா விநாயகர் பாடல், முருகன் சன்னதினா முருகன் பாடல், இப்படி பாடல்கள் பாடணும். மந்திரங்கள் மற்றும் துதி பாடல்கள் தெரியாதவர்கள் அந்த சன்னதியின் உள்ள தெய்வத்தின் பெயரையே, இப்போ விநாயகர்னா கணபதியே நமக, விநாயகரே நமக, முருகன்னா முருகனே போற்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாலே நன்மைகள் வரும். நமது கரங்களை நமது இதயத்திற்கு அருகில் மார்பிற்கு நேராக வைத்து மந்திரங்களை சொல்லி மனதுக்குள்ளேயே வேண்டிக் கொள்ள வேண்டும். நம்ம வேண்டிக் கொள்ளும்போது மற்றவங்களுக்கு தொந்தரவோ டிஸ்டர்போ இருக்கக்கூடாது, சத்தம் போடக்கூடாது. நந்தியின் கழுத்தில் எந்த ரகசியம் சொல்லக்கூடாது. அதாவது நந்தியோட கழுத்தை பிடிச்சி அந்த காதில் போய் ரகசியம் சொல்கிறது தவறு. பிரகாரம் வலம் வரும்போது வேகமாகவோ ஓடவோ கவனக்குறைவாகவோ குதிக்கவோ தாவவோ கூடாது. மெதுவாக நடந்து செல்ல வேண்டும். பலிபீடம், நந்தி, கோபுரம் நிழலை மிதிக்கக்கூடாது. பலிபீடத்தோட நந்தியோட கோபுரத்தோட நிழலை மிதிக்கக்கூடாது. நந்தி தேவருக்கும் சிவலிங்கத்துக்கும் நடுவில் போகக்கூடாது. கோயிலில் கொடுக்கக்கூடிய விபூதியோ குங்குமத்தையோ வலது கையால் வாங்க வேண்டும். அவற்றை இடது கைக்கு மாற்றக்கூடாது. கீழே சிந்தவோ எதுவும் கால் மிதிபடவோ கூடாது. நடந்து கொண்டே நெற்றியில் விபூதி அணியக்கூடாது. நடந்துகிட்டே திருநீர் பூசக்கூடாது. கோயிலுக்குள் உயர்ந்த ஆசனத்தில் அமரக்கூடாது. அதாவது சாமியோட நம்ம உயரமாக உட்காரக்கூடாது. சாமிக்கு கீழ் தான் நம்ம உட்காரணும். பலிபீடத்திற்கு உள்ளே சன்னதியில் யாரையும் வணங்கக்கூடாது. பலிபீடத்தை தாண்டிட்டாலே இறைவனை தவிர மற்ற யாரையும் நாம் வணங்கக்கூடாது. நம்முடைய பேச்சுக்களோ செயல்களோ அடுத்தவருடைய வழிபாட்டையோ தியானத்தையோ கெடுக்கக்கூடாது. கோயிலின் உள்ளே உறக்க, அதாவது சத்தமாக பேசக்கூடாது. வீண் வார்த்தைகளும் தகாத வார்த்தையும் பேசக்கூடாது. வெற்றிலை பாக்கு போடுதல், பொடி போடுதல், இந்த மாதிரி போதைப் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. கோயிலுக்குள் முக்கியமாக பூஜை நேரத்தில் புகைப்படம் எடுக்கக்கூடாது. கோயிலின் உள்ளே செல்போனில் பேசுவது, மற்றவங்களுக்கு இடையூறாக இருப்பதை செய்யக்கூடாது.
அப்புறம் தரிசனத்துக்கு முன்பும் பின்பும் என்னென்ன செய்யணும்னு பார்த்தோன்னா, கோவிலை வேகமாக வலம் வரக்கூடாது, தோளில் துண்டுடன் தரிசனம் செய்யக்கூடாது, தரிசனம் செய்த பின்னால் சிறிது தூரம் நடந்து பின்னர் திரும்ப வேண்டும். அதாவது நேராக வெளியே வராமல் சுவாமியை பார்த்தமானக்கே பின்னாடி வந்துட்டு அப்புறம் நேராக வரணும். கோவிலுக்குள் உறங்கக்கூடாது, கோவில் சன்னதியில் தூங்கக்கூடாது. கோவிலிலிருந்து வீட்டிற்கு கிளம்பும் முன்பாக கோவிலில் ஏதாவது ஒரு இடத்தில் அமர்ந்து சிறிது நேரம் தியானம் செய்துவிட்டு வர வேண்டும். சரி, இப்போ கோவிலை விட்டு வெளியே வந்தப்புறம் என்ன செய்யணும்? கோவிலுக்கு வெளியே அப்படின்னு பார்த்தா, கோவிலில் நுழையும் போதும் திரும்பி வரும்போதும் கோபுரத்தை தரிசிக்கணும். வெளியே வரும்போது கோபுரத்தை பார்த்து வணங்கிட்டு வரணும். கோவிலுக்குள் நுழைந்தது முதல் வெளியே வரும் வரை நிதானமாக அவசரமின்றி கடவுளை நமக்குள் உணர்ந்து மந்திரம் கூறி வழிபடுவது சிறப்பு. கோவிலுக்கு உள் சென்று வந்த பின் வீட்டில் உடனடியாக கை கால் கழுவுவது கூடாது. சிறிது நேரம் அமர்ந்திருந்து அப்புறம் கழுவ வேண்டும். அது கையை காலை கழுவக்கூடாது வந்தோடனே. ஸ்தல விருட்சங்களை இரவில் வணங்கக்கூடாது. இந்த அரச மரம் ஆலமரத்தெல்லாம் நைட்டில் சுற்றக்கூடாது. அஷ்டமி, நவமி, அமாவாசை, பௌர்ணமி, மாதப்பிறப்பு, சோமவாரம், பிரதோஷம், சதுர்த்தி இந்த தினங்களில் வில்வத்தை பறிக்கக்கூடாது. இதற்கு முதல் நாளே பறித்து கொள்ளணும். இந்த நாளைக்கு முதலே பறித்து வச்சுக்கணும். அதாவது முதல் நாள் சாயந்தரமே பறிச்சுக்கணும். கோயில் சொத்துக்களில் எவ்வித அபரிக்கோ அனுபவிக்கக்கூடாது. கோயில் சொத்துக்களை இடையூறோ, கோயில் சொத்துக்களை சேதப்படுத்துவதோ அபகரிக்கிறதோ கூடாது. கோவிலுக்கு சென்று வந்ததும் குறைந்தபட்சம் ஒருவருக்காவது தானம் கொடுக்கணும். அதாவது அன்னதானம் பண்ணால் ரொம்ப விசேஷம். கோவிலுக்கு வரும்பொழுதும் திரும்பி செல்லும் போதும் நமது மனதில் உள்ள அனைத்து விதமான தீய எண்ணங்களையும் முழுவதுமாக அழித்து விட வேண்டும். எந்த கறை படிந்த எண்ணங்களும் நமக்கு மனதில் இருக்கக்கூடாது. இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் கோயிலுக்கு போகும்போது கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் பெரியவங்க நம்ம முன்னோர்கள் வகுத்த வழி. அதைத்தான் நான் இதில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருந்திருக்கும். ஏன்னா இதில் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அதே போல் மற்றவங்களும் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால் முடிந்த அளவு குறைந்த லாபத்தில், ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம்.
உங்களுக்கு தேவை இருந்தால் கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.